இந்த வாரம் புதன் மற்றும் வியாழக்கிழமை சங்கட சதுர்த்தி, வெள்ளிக்கிழமை கிருத்திகை, சனிக்கிழமை சஷ்டி ஆகிய சிறப்பு நிறைந்த வாரம். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் Subscribe பண்ணலையா? உடனே Subscribe பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா Subscribe பண்ணுவது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்துங்க. அப்படிதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்களோட வாழ்க்கையில தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷ ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு சில முக்கியமான பயணங்கள் ஏற்படக்கூடியதாக அமைகிறது. மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். பெண்கள் உடல் நிலையில் கூடுதல் அக்கறை காட்ட வேண்டும். கலைத்துறையினருக்கு சீரான முன்னேற்றம் உருவாகும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். தனவரவு சிறப்பாக இருக்கும். உடல் நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சீரான தூக்கமும் சரியான உணவு பழக்கமும் அவசியம். சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஓரளவிற்கு சாதகமாக முடியும். தொழில் மற்றும் வியாபாரம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு பொருளாதாரத்தில் சீரான முன்னேற்றம் இருக்கும். தொழில் வளர்ச்சி நிலையானதாக இருக்கும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு சகல விதத்திலும் வெற்றியை தரும். விநாயகப் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வெள்ளெருக்கு மாலை சாற்றி வழிபடுவது கூடுதல் நன்மையை தரும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, நினைத்த காரியங்களை பிறரின் உதவியோடு செய்து முடிப்பீர்கள். பரணி, குடும்ப பொருளாதாரம் வளர்ச்சி பாதையில் செல்லும். எனினும் திட்டமிடல் அவசியம். கிருத்திகை முதல் பாதம், உடல் நலத்தில் கவனம் தேவை. செயல்களில் அக்கறை அவசியம். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் 35. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. ரிஷபராசி அன்பர்களே, இந்த வாரம் தொழிலிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். முக்கிய பொறுப்புகள் மற்றும் பதவிகளில் இருப்பவர்கள் கூடுதல் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. நண்பர்கள் ரீதியாக ஆதாயம் உண்டு. மனபலம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். தெளிவாக சிந்தித்து செயலாற்றுவது அவசியம். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவும். பணவரவு. சில தேவையற்ற விரயச் செலவுகள் ஏற்படலாம். செலவை சமாளிக்கும் அளவிற்கு பொருளாதார வரவு இருக்கும். கடன் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியம். உடல் நலத்தில் சற்று முன்னேற்றம் காணப்படும். திருமண சுபகாரியங்கள். சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். தொழில் மற்றும் வியாபாரம். தொழில் வளர்ச்சி உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற அளவில் அமையும். பரிகாரம்: சிவபெருமானுக்கு வில்வ மாலை அல்லது வெட்டிவேர் மாலை சாற்றி வழிபட்டால் சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதம்.
முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் கவனம், நிதானம் ஆகியவற்றை கையாள்வது அவசியம். ரோகிணி, வம்பு வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். மிருகசீரிஷம் முதல் இரண்டாம் பாதம் மன நிம்மதி உண்டாகும். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 6. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. மிதுன ராசி அன்பர்களே, இந்த வார கிரக நிலைகளின்படி இதுவரை தடைபட்டிருந்த காரியங்கள் யாவும் வெற்றியடையும். வீட்டிற்கு தேவையான சில புதிய பொருட்கள் அல்லது ஆபரணம் வாங்குவீர்கள். பூர்வீக சொத்து ரீதியாக அனுகூலம் உண்டு. மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மனதைரியம் அதிகரிக்கும். பெண்கள் தங்களுக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்குவீர்கள். பொருளாதார சேர்க்கை அதிகரிக்கும். குடும்பம் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும். இருப்பினும் உறவினர்களிடையே விட்டுக் கொடுத்து பேசுவது நல்லது. பணவரவு, பொருளாதார வரவு கணிசமாக இருக்கும். சிறு சிறு செலவுகள் வந்தாலும் கூட அதற்கேற்ற பணவரவு நிச்சயம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சற்று மேம்பாடு காணப்படும். சளி, இரும்பல், நுண்கிருமிகளால் தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. திருமண சுபகாரியங்கள், பேச்சுவார்த்தை சிறப்பாக வெற்றியடையும். தொழில் மற்றும் வியாபாரம். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மதிப்பு மரியாதை உயரும். உங்கள் புத்திசாதுரியத்தால் அனைத்தையும் வெற்றி கொள்வீர்கள். பரிகாரம்: நவகிரக குருவிற்கு மஞ்சள் நிற வஸ்திரம் அணிவித்து கொண்டைக்கடலை மாலை சாற்றி சுத்தமான பசு நெய்யால் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல காரிய வெற்றி மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரீஷம் 3ஆம் 4ஆம் பாதம் சுப விரயங்கள் ஏற்படும். பொருளாதாரச் சேர்க்கை உண்டு. திருவாதிரை பயணத்தின் மூலம் லாபம் அதிகரிக்கும். ஆடை மற்றும் ஆபரணம் சார்ந்த சிறு தொழில் வியாபாரிகள் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். புனர்பூசம் முதல் 2ஆம் 3ஆம் பாதம் திறமை மற்றும் கடின உழைப்பின் மூலம் வெற்றி பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 1. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. கடகராசி அன்பர்களே, இன்று முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அன்றாட கடமைகளில் கூடுதல் கவனம் செலுத்தி செயல்பட்டால் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். மேலும் தெய்வ வழிபாடு வெற்றியை தரும். சந்திராஷ்டமம் முடிந்த பிறகு நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்தேறும். உத்தியோகத்தில் உள்ள நபர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும். மாணவ மாணவியர்கள் கல்வியிலும் தேர்விலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பெண்கள் சரியான நேரத்தில் உணவு உட்கொண்டு சராசரி ஓய்வு எடுப்பது அவசியம். குடும்பம். உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். பணவரவு, பொருளாதார வரவு சிறப்பாக இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் கொடுக்கல் வாங்கலில் நம்பிக்கையின் பேரில் செயல்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியம். சிறு சிறு சோர்வுகள் ஏற்படும்.
நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு இருக்கும். உடல் சோர்வு, வயிற்று வலி மற்றும் தலைவலி போன்ற தொந்தரவுகளால் அவதிப்படும் நபர்களுக்கு படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். திருமண சுபகாரியங்கள். திருமணம், ஆன்மீகம் போன்ற சுப நிகழ்வுகள் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை தரும். தொழில் மற்றும் வியாபாரம். சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் வளர்ச்சியை எட்டுவீர்கள். பரிகாரம்: பைரவர் கோவிலுக்கு சென்று மாலை 5:30 மணிக்கு மேல் விளக்கேற்றி வழிபட்டால் சகலவிதமான தடைகளும் நீங்கும். ஆரோக்கியம் மேம்படும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் 4ஆம் பாதம். பொருளாதார தேவை அதிகரிக்கும். சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்படும். பூசம். பயணத்தினால் சில மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வளர்ச்சி உண்டாகும். ஆயில்யம். எடுத்த காரியங்களில் போராடி வெற்றி பெறுவீர்கள். மன அமைதி ஏற்படும். சந்திராஷ்டமம். செப்டம்பர் 6ஆம் தேதி பகல் 11:21 முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி பகல் 2:29 வரை. அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் கருநீலம். அதிர்ஷ்ட எண் 8 9. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. சிம்ம ராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் துணிகரமாக செய்து முடிப்பீர்கள். இருப்பினும் இந்த வாரம் அனைத்து துறை சார்ந்தவர்களும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. குறிப்பாக முக்கிய பொறுப்புகளில் இருக்கும் நபர்கள், அரசு, அரசியல் துறை சார்ந்தவர்கள், உத்தியோகத்தில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கும் நபர்கள் அனைவருமே எடுக்கின்ற முடிவுகளிலும் செய்கின்ற செயல்பாடுகளிலும் நிதானம் மற்றும் புத்திசாலித்தனத்தை கையாள வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. மொத்தத்தில் இந்த வாரம் நிதானத்தை கடைபிடித்து எந்த ஒரு காரியத்தையும் பொறுமையுடன் செயல்படுத்தினால் வெற்றியடையக்கூடிய வாரமாக அமைகிறது. குடும்பம். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டும் மறையும். பெண்கள் குடும்ப வாழ்க்கையில் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. பணவரவு, பொருளாதாரம் சீராக இருக்கும். இருப்பினும் செலவுகளும் அதற்கேற்றாற் போல் இருக்கும். எனவே திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உடல் ஆரோக்கியம், தலைவலி, உயர் இரத்த அழுத்தம், நரம்பு சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள் கூடுதல் கவனத்துடன் உடல் நிலையை கவனித்துக் கொள்ள வேண்டும். திருமண சுபகாரியங்கள். சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுக்களில் தடை, தாமதங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற வெற்றியை பெறுவீர்கள். பரிகாரம்: சிவபெருமானை வழிபடவும் கோளறுபதிகம் பாடவும். இது அனைத்து விதமான கிரக பாதிப்புகளில் இருந்தும் உங்களுக்கு பாதுகாப்பை தரும். நட்சத்திர பலன். மகம், பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். பூரம், உழைப்பால் உயர்வீர்கள். உடல் நலத்தில் கவனம் தேவை. உத்திரம் முதல் பாதம். தொடங்கும் செயல்பாடுகளில் கூடுதல் கவனம் மற்றும் நிதானம் அவசியம். சந்திராஷ்டமம். செப்டம்பர் 8 மதியம் 2:29 முதல் செப்டம்பர் 10 மாலை 4:03 வரை. அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் காவி அரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 5 6. அதிர்ஷ்ட திசை வடக்கு.
கன்னிராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய வாரமாக அமைகிறது. மனதில் பலம் அதிகரிக்கும். ஆன்மீக வழிபாடு முன்னேற்றத்தை தரும். போட்டித் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர்களுக்கு கூடுதல் பயிற்சி தேவை. உத்தியோகத்தில் இருக்கும் பெண்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் உண்டு. குடும்பம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து நடப்பது அவசியம். பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பணவரவு. குடும்பத்தில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சிக்காக சிறு தொகையாவது செலவழிப்பீர்கள். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சராசரியாக இருக்கும். திருமண சுபகாரியங்கள். சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சிறு தாமதத்திற்கு பின் வெற்றியடையும். தொழில் வியாபாரம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் வளர்ச்சி கிடைக்கும். குறிப்பாக இயந்திரம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கும் சீருடை பணியாளர்களுக்கும் சிறு தொழில் வியாபாரிகளுக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. பரிகாரம். உங்கள் பகுதியின் காவல் தெய்வமாக அருள் செய்யும் ஏதேனும் ஒரு அம்மனை இந்த வாரம் முழுதும் தொடர்ச்சியாக வழிபாடு செய்து வந்தால் தேவையில்லாத விரயச் செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. நட்சத்திர பலன். உத்திரம் 2ஆம் 3ஆம் 4ஆம் பாதம். பேச்சுவார்த்தையில் நிதானம் தேவை. யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டாம். அஸ்தம். உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற தொழில் வளர்ச்சி இருக்கும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சித்திரை முதல் 2ஆம் பாதம். முக்கிய முடிவுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். நண்பர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். உடல் நிலையில் கூடுதல் கவனம் தேவை. சிறு சிறு விரயச் செலவுகள் ஏற்படலாம். சந்திராஷ்டமம். செப்டம்பர் 10 மாலை 4:03 முதல் செப்டம்பர் 12 மாலை 5:30 வரை. அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 7 9. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. துளாராசி. இந்த வாரம் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக அமைகிறது. துவங்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். குழந்தைகளால் மகிழ்ச்சியடைவீர்கள். அவர்களின் ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். உறவினர்களின் அன்பும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். சுயமரியாதைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். போட்டித் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர்களுக்கு வழிகாட்டுதல் சிறப்பாக இருக்கும். வேலைவாய்ப்பு அல்லது வேலை மாற்றம் தொடர்பான விஷயங்களில் சாதகமான வாரம். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வருகை தருவார்கள். பணவரவு. பணம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. எதிர்பார்த்த இடத்திலிருந்து வரவு கிடைக்கும். நண்பர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. உடல் ஆரோக்கியம். உடல் நலம் சீராக இருக்கும். சிறிய மன அழுத்தம் மட்டும் தோன்றி மறையும். திருமண சுபகாரியங்கள்.
சுப நிகழ்வுகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றி தரும். தொழில் வியாபாரம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வருமானம் ஏற்படும். வளர்ச்சியும் நிலவும். பரிகாரம்: பெருமாள் தாயாருக்கு 5 நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சகல சௌபாக்கியமும் உண்டாகும். நட்சத்திர பலன்: சித்திரை 3ஆம் 4ஆம் பாதம் முயற்சிகள் பலனளிக்கும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். சுவாதி பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி உண்டு. விசாகம் முதல் 2ஆம் 3ஆம் பாதம் சிறப்பான வழிகாட்டுதல் கிடைக்கும். பண விஷயங்களில் கவனம் தேவை. சந்திராஷ்டமம் செப்டம்பர் 12 மாலை 5:30 முதல் செப்டம்பர் 14 இரவு 8:03 வரை. அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட திசை தெற்கு வடகிழக்கு. விருச்சிகம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் நீங்கள் தொடங்கும் முயற்சிகளில் போராடி வெற்றி காண்பீர்கள். மாணவர்கள் நட்பு சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். கலைத்துறையினருக்கு இது சிறந்த முன்னேற்றத்தை தரும் வாரம். கடின உழைப்பிற்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது வேலை மாற்றம் தேடியிருந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பம், உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் சந்திப்பு நிகழும். ஆன்மீக வழிபாடு வெற்றியைத் தரும். பணவரவு சீராக இருக்கும். வரவு செலவுகளை திட்டமிட்டு கண்காணிக்க வேண்டும். உடல்நிலை, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சளி, காய்ச்சல் போன்ற சிறிய உபாதைகள் ஏற்படலாம். திருமணம், சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை நல்ல முறையில் நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் ஏற்படும். தொழில் வியாபாரம், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு மற்றும் விடாமுயற்சி வெற்றியை தரும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்குதல் பற்றிய சிந்தனைகள் உருவாகும். பரிகாரம்: மாலை நேரத்தில் முருகப்பெருமானை வழிபட்டால் எதிரிகளின் தொந்தரவு நீங்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். மனநிம்மதி உண்டாகும். நட்சத்திர பலன்கள்: விசாகம் 4ஆம் பாதம் முயற்சிகள் பலனளிக்கும். அனுஷம் உங்கள் திறமை மற்றும் புத்திசாதுரியத்தை நிரூபிக்க சில சவால்களை எதிர்கொள்வீர்கள். கேட்டை மன அமைதி உண்டாகும். சுப பயணங்கள் நடைபெறும். அதிர்ஷ்டம் தருபவை. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. தனுசு, உங்கள் ராசிக்கு குரு பார்வை இருப்பதன் காரணத்தினால் மேலும் மேலும் சிறப்பான முன்னேற்றங்களை அடைவீர்கள். சில தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட அதை நீங்களே உங்கள் சுயமுயற்சியின் மூலம் சமாளிக்கும் ஆற்றலை பெறுவீர்கள். மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம், நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். குடும்பம், பெண்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அதே சமயத்தில் பொறுப்புகளும் உயரும். பணவரவு பயணங்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் ஆதாயம் உண்டு. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். இருப்பினும் உணவு கட்டுப்பாடு அவசியம். திருமண சுபகாரியங்கள், வீட்டில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும். சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். தொழில் மற்றும் வியாபாரம் கணிசமான முன்னேற்றம் உண்டு. தொழில் ரீதியாக சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்படலாம். கூட்டுத் தொழில் மற்றும் சுய தொழில் பற்றிய எண்ணங்கள் அதிகமாக எழும். பொதுஜன தொடர்பு அதிகரிக்கும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு சாலச் சிறந்தது.
குறிப்பாக வல்லப கணபதியை வழிபடும் போது எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். மூலம் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வழியாக ஆதாயம் உண்டு. பூராடம் சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிறைந்திருக்கும். உத்திராடம் முதல் பாதம் வேலை தொடர்பாக முன்னேற்றம் உண்டு. உடல் நிலையில் கூடுதல் கவனம் தேவை. பேச்சுவார்த்தையில் கூடுதல் கவனம் தேவை. அதிர்ஷ்டமளிப்பவை. நிறம் நீலம் மற்றும் ஊதா. எண் 1, 4. திசை தெற்கு மற்றும் தென்மேற்கு. மகரம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த வர்த்தகம் செய்பவர்களுக்கு மிகச் சிறப்பான காலகட்டம். புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். குழந்தைகளால் மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்வுகள் நடக்கும். வெளியூர் வெளிமாநில தொடர்புகள் ஏற்படும். சில முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் பொழுது கவனம் தேவை. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சிறு சிறு சவால்களை சந்தித்தாலும் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வாரமாகவே அமைகிறது. மாணவ மாணவியர்கள் தங்கள் சூழ்நிலைகளை கவனித்து நடந்து கொள்வது அவசியம். குடும்பம் சிறு சிறு மனக்குழப்பம் ஏற்பட்டு மறையும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. பணவரவு சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனம் அவசியம். உடல் ஆரோக்கியம். உங்களது மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை தேவை. திருமண சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமானாலும் கடைசியில் வெற்றி பெறும். தொழில் மற்றும் வியாபாரம் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி நகர்வீர்கள். பரிகாரம். மகாலட்சுமி தாயாரின் உச்சிக்கால பூஜைக்கு பசும்பால் அல்லது தேன் கொடுத்து வழிபடுவது மிக நல்ல முன்னேற்றத்தையும் பொருளாதார வளர்ச்சியையும் தரும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதம். மேலதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். திருவோணம் பொறுமை, நிதானம் அவசியம். பொருளாதாரத்தில் வெற்றி உண்டு. அவிட்டம் முதல் 2ஆம் பாதம். சில சமயம் மன அழுத்தம் இருக்கும். இருப்பினும் குடும்பம் மற்றும் பொருளாதார ரீதியாக மன மகிழ்ச்சி கிடைக்கும். அதிர்ஷ்டமளிப்பவை. நிறம் இளஞ்சிவப்பு மற்றும் வெள்ளை. எண் 6, 4. திசை மேற்கு மற்றும் கிழக்கு. கும்பம். இந்த வாரம் சில முக்கியமான பயணங்களை மேற்கொள்வீர்கள். ஆன்மீகம் மற்றும் பரிகாரம் சார்ந்த பயணங்கள் முழு வெற்றியை தரும். அதே சமயத்தில் சவாலான சூழ்நிலைகளையும் சமாளித்து வெளியே வரக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. சுபச் செலவுகள் ஏற்படலாம். தகவல் தொடர்பு ரீதியாக முன்னேற்றம் உண்டு. குடும்பம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். அமைதியை கடைபிடித்தால் வெற்றி உண்டு.
பொருளாதார வளர்ச்சிக்காக அதிக முயற்சிகளை எடுப்பீர்கள். அதிக நேரம் கண்விழித்து வேலை பார்க்கும் சூழ்நிலை உருவாகலாம். பணவரவு. பொருளாதார மேம்பாடு சிறப்பாக இருக்கும். வரவு சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியம். கூடுதல் அக்கறை செலுத்துங்கள். சரியான உணவு மற்றும் சரியான ஓய்வு அவசியம். திருமண சுபகாரியங்கள். பேச்சுவார்த்தையில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். தொழில் மற்றும் வியாபாரம் வளர்ச்சி அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் முடிவடையும். சிறு தொழில் வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. பரிகாரம்: இராகு பகவானுக்கு வாசனை மலர்களால் மாலை அணிவித்து மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுவது சிறந்தது. நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் 3ஆம் 4ஆம் பாதம். உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சதயம். கணவன் மனைவிக்குள் அதிக ஒற்றுமை தேவை. சிறு சிறு மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். பூரட்டாதி முதல் 2ஆம் 3ஆம் பாதம். முக்கிய முடிவுகள் எடுக்கும் முன் இருமுறை யோசித்து செயல்படுவது நல்லது. பொருளாதாரம் சீராக இருக்கும். அதிர்ஷ்டமளிப்பவை. நிறம் ஊதா. எண் 14. திசை மேற்கு மற்றும் தென்கிழக்கு. மீனம். இந்த வாரம் நீங்கள் நினைக்கின்ற விஷயங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடைபெறக்கூடிய வாரமாக அமைகிறது. மனதை தெளிவாக வைத்துக் கொள்வது அவசியம். மாணவ மாணவியர்கள் கடின உழைப்பின் மூலம் வெற்றி பெறுவீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் தங்கள் இலக்கை அடையக்கூடிய வாரமாக அமைகிறது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலை சுமையை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குடும்பம் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவும். இருப்பினும் உங்கள் மனம் தனிமையை உணரும். குடும்ப உறவுகளிடையே அன்பு அதிகரிக்கும். உதவும் மனப்பான்மை ஏற்படும். பணவரவு. பொருளாதார முன்னேற்றம் சீராக இருக்கும். எதிர்பாராத வகையில் திடீர் பணவரவு உண்டாகும். விரய செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். உடல் ஆரோக்கியம். தொடர்ந்து மருந்து எடுத்துக்கொள்பவர்களுக்கு உடல் நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமண சுபகாரியங்கள். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியடையும். தொழில் மற்றும் வியாபாரம் நல்ல முன்னேற்றம் உண்டு. வியாபாரம் விருத்தியடையும். சிறு தொழில் வியாபாரிகள் அதிகம் முன்னேற்றம் காண்பீர்கள். பரிகாரம்: ஊர் எல்லையை காவல் காக்கும் காவல் தெய்வங்களை வழிபடுவது சிறப்பு. குறிப்பாக கதம்பம் பூ மாலை சாற்றி கருப்பசாமியை வழிபடுவதால் எதிரிகள் தொல்லை நீங்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த வழிபாடு சிறப்பான முன்னேற்றத்தை தரும். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி முதல் பாதம். குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சி உண்டு. உத்திரட்டாதி. உழைப்பு இரட்டிப்பாகும். முயற்சிகள் வெற்றியடையும். ரேவதி. சிறு சிறு விரயச் செலவுகள் உண்டு. நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். அதிர்ஷ்டமளிப்பவை. நிறம் அடர்பச்சை கருநீலம். எண் 3 8. திசை வடமேற்கு மற்றும் வடகிழக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு போறாங்க. நீங்க அப்படி செய்யாதீங்க. இப்பவே Subscribe பண்ணுங்க.